ஜீவ புத்தகம் என்று சொல்லப்படுகிற இந்த புத்தகம் அதுதான் தரிசன வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்திலே நாம் பார்க்கின்றோம். இருபதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலும் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலும் இந்த ஜீவ புத்தகத்தை குறித்து நாம் பார்க்கின்றோம். இந்த புத்தகம் ஆட்டுக்குட்டி ஆனவருக்கு சொந்தமானது. அந்த புத்தகத்திலே எழுதப்பட்டுள்ள பெயர்களுக்குரிய மக்களும் அவருக்கு சொந்தமானவர்கள். எனவே மீட்கப்பட்டவர்களுடைய பெயர்கள் அடங்கிய பட்டியல் அந்த ஜீவ புத்தகத்தில் இருப்பதாக வேதம் நமக்கு சொல்கிறது. தானியேல் தீர்க்கதரிசன நூல் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே நியாய விசாரணை ஆரம்பித்தது, புத்தகங்கள் திறக்கப்பட்டன என்று வேதம் நமக்கு சொல்கிறது. நான் சுருக்கமாய் உங்களுக்கு செய்தியை கொடுக்கலாம் என்று இருக்கிறேன். அருமையான உடன் ஊழியர் ஐயா அவர்கள் வந்துவிட்டார்கள். நம் யாவரின் சார்பில் அவரை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் ஜீவ புத்தகத்தை குறித்தான ஒரு செயல்பாடுகளையும் அங்கே நாம் பார்க்கின்றோம். ஜீவ புத்தகம் திறக்கப்படுதல் நியாய தீர்ப்புக்கு அடையாளமாய் சொல்லப்படுகிறது. தானியேல் ஏழு பத்தும் வெளிப்படுத்தின விசேஷம் இருபது பன்னிரெண்டும் புத்தகங்கள் திறக்கப்பட்ட பிறகு நடைபெறக்கூடிய நியாய தீர்ப்பை பற்றி ஆழமாய் நமக்கு கொடுக்கக்கூடிய சிந்தனையை அங்கே தூண்டுகிறது. பதினைந்தாம் வசனம் சொல்கிறது பாருங்க, ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அக்கினி கடலிலே தள்ளப்பட்டவர்கள். அப்படியே இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் பாருங்க. ஆ யார் யார் பெயரெல்லாம் அங்கே பதிவேட்டிலே ஜீவ புத்தக பதிவேட்டிலே இருக்கிறதோ அவர்கள் மாத்திரம் ஆக்கினை தீர்ப்பிலிருந்து தப்பி மீட்கப்பட்ட குரூப்பாக அங்கே அவர்கள் பட்டியலிடப்படுகிறார்கள் என்று நாம் புரிஞ்சு கொள்ளணும். இப்போ ஜீவ புத்தகம் என்பது மீட்கப்பட்டவர்களின் பெயர்களை உள்ளடக்கிய ஒரு பட்டியல். இரண்டாவது, ஆட்டுக்குட்டியானவருக்கு சொந்தமானவர்கள் அந்த பெயர் பட்டியலிலே இடம்பெறுவார்கள். மூன்றாவது, ஆக்கினை தீர்ப்பு பெறுவோரின் பெயர் அட்டவணை. இவைகளெல்லாம் ஜீவ புத்தகத்தில் அங்கே சொல்லப்படுகிற ஒரு காரியம். அப்போ இந்த புத்தகத்திலே பெயர்கள் எப்படி பதிவு செய்யப்படுகிற என்று நாம் பார்க்கின்ற போது, ஏற்கனவே பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தின் அடிப்படையிலே பார்க்கின்ற போது அவர்கள் பெயர்கள் ஜீவ புத்தகத்திலே உள்ளது என்று பவுலடிகள் சொல்கிறார். யார் யாரு பிலிப்பு பட்டண சபையாருக்கு